சிவாய ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. என் அன்பு பக்தர்களே, அன்பு சொந்தங்களே, சுபமுகூர்த்த நாட்கள், இந்த மாதத்துக்கான சுபமுகூர்த்த நாட்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக அந்த சுபமுகூர்த்த நாட்களில் என்னெல்லாம் மெயின், நம்ம வெறும் கேலண்டரை பார்த்து இப்போ சுபமுகூர்த்த நாட்கள் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இங்கே ஒரு தேதிகளை சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு கேலண்டரை பார்த்து நீங்களே நீங்கள் தாரி போட்டிருக்கா, இது வளர்பிறை முகூர்த்தமாக இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்களாகவே இப்போ மக்களாகவே ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் முகூர்த்த நாட்கள் தான் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும். நிறைய பேருக்கு அந்த தேய்பிறை முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம்னா ஓகே, தேய்பிறை முகூர்த்தம்னா அது வந்து not okay. அதே போல் எது வரலும் வளர்பிறை முகூர்த்தம், எது வரலும் தேய்பிறை முகூர்த்தம், அப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸு. பொதுவாக அந்த சுப முகூர்த்த நாட்களை பொறுத்தவரையில் அன்பு பக்தர்களே, வளர்பிறை முகூர்த்தம் தான் சிறப்பு. ஏன்னா அது வளர்ந்து வரக்கூடியது. எப்படி நாள் வளர்ந்து வருதோ, எப்படி சந்திரன் வளர்ந்து வருதோ, அது போல் அது செய்யக்கூடிய விசேஷங்களும் அது செய்யக்கூடிய காரியமும் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு அர்த்தம். அப்போ எதிலிருந்து வளர்பிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமாவாசை கழித்து இரண்டாவது நாள். எப்பவுமே அமாவாசைக்கு மறுநாள் என்னங்க, பிரதமை பாட்டிமே வந்துடும். அப்போ அமாவாசை கழிச்சு இரண்டாவது நாள் என்னதுங்க, துதியை. அது துதியில் ஆரம்பித்து பௌர்ணமி கழித்த ஐந்தாம் நாள் வரை, பௌர்ணமி கழிச்ச மறுநாள் பாட்டிமை வந்துடும். உடனே அது தேய்பிறை கணக்குன்னு வராது. உடனே அது தேய்பிறை கணக்குன்னு வராது. பௌர்ணமி கழிச்ச பஞ்சமி வரையிலும், சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி மறுநாள் வரையிலும் வளர்பிறை தான், கவலை வேண்டாம். அப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். போச்சுனாக்கா இந்த வளர்பிறை முகூர்த்தத்தில் செய்கிறது நல்லது. இந்த தேய்பிறை முகூர்த்தத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிணறு நோண்டுறது, பூமிக்கு கீழே செய்யக்கூடிய விவசாயம், ஒரு நாற்று நடுறது, நடவு நடுறது, பூமிக்கு கீழே நோண்டி செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வாசக்காலுக்கு இந்த பழம் நோண்டுறது, போர் போடுறது, இதெல்லாம் தேவை. அதாவது பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கீழ்நோக்கு நாளிலும் அல்லது தேய்பிறை முகூர்த்த நாட்களிலும் செய்யும். அப்போ ஒரு முகூர்த்தம் பார்க்குறீங்க, ஒரு திருமணத்துக்கு பார்க்குறீங்க, நிச்சயதார்த்தம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய முகூர்த்தங்கள் எல்லாமே நிச்சயதார்த்தமாக இருந்தால் அது சாயந்தரம் சமயத்தில் நட்சத்திரம் மாறும். சாயந்தரத்தில் காலை ஒரு நட்சத்திரமாக இருக்கும், சாயந்தரம் ஒரு நட்சத்திரமாக இருக்கும். காலம்பரை ஒரு திதியாகவும் சாயந்தரம் காலம்பரை ஒரு சஷ்டி வருதுன்னு வச்சுப்போமே.
ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்கிறோம், ஒரு வெள்ளிக்கிழமை காலப்புறம் சப்தமி, ஆனால் அதே வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஷ்டமி வந்து. அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் ஒரு முறை நீங்கள் ஒரு ஃபோன் போட்டு, சாமி நிச்சயதார்த்தம் வச்சுருக்கேன், இந்த தேதி நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமா, பொண்ணோட நட்சத்திரம் பொண்ணோட நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி காத்தாலையா சாயந்தரமா இதெல்லாம் கேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது சிறப்பு. இது மெயினாக அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். நாளுக்கு நேத்திரம் ஜீவன், நமக்கு எப்படி உயிரும் கண்ணும் இருக்கோ அதை போல் அந்த முகூர்த்த நாளுக்கு கண் இருக்கான்னு நேத்திரம்னு போட்டிருப்போம். ஜீவன்னா உயிர் இருக்கான்னு அர்த்தம். ஒரு கண் இருக்கணும், உயிர் கண்டிப்பாக ஒரு 1% இருக்கும். இந்த முகூர்த்த நாட்களில் என்ன மெயினாக பார்க்கணும்னா, நீங்கள் மட்டும் காலண்டரில் பார்த்து குறிச்சிக்கிறீங்க இல்லையா? அப்போ ஏப்ரல் மாதம் ஒரு சத்திரம் புக் பண்ண போகிறீங்க, ஒரு 8 மாதம் முன்னாடி 6 மாதம் முன்னாடி நீங்கள் முகூர்த்த நாட்களை பார்க்குறீங்க. அப்போ அன்றைக்கி நீங்களாக போய் கேலண்டரை பார்த்து குறிக்கும் போது என்ன தப்பு நடக்குது, ஏன் அந்த தம்பதிகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வருது, அவங்க ஏன் கஷ்டங்கள் ஏற்படுது, ஏன் பிரிவுகள் ஏற்படுதுன்னா, நிறைய அன்பர்கள் தாமாகவே காலண்டரை பார்த்து அவங்களாவே போயிட்டு அந்த புக்கிங் பண்ணிட்டு வந்துடுறாங்க. மண்டபம் கிடைக்கும் சாமி, ரொம்ப மண்டபம் தான் அவங்க வாழ்க்கையே காப்பாற்றுற மாதிரி. மண்டபம் ஒரு ஆடம்பரம், ஒரு தேவையோ அன்றைக்கி ஒரு நாள் பூத்தது அவ்வளோதான். ஆனால் அவங்க செய்யக்கூடிய சடங்கு, அன்றைக்கி செய்யக்கூடிய சம்பிரதாயம், அன்றைக்கி சொல்லக்கூடிய மந்திரம், தாலி கட்டக்கூடிய நேரம், அதுதான் வாழ்க்கைக்கு கடைசி வரையிலும் வரும். அப்போ நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, சத்திரத்துக்கு இல்லை, சாகியத்துக்கு தான் முக்கியத்துவம் தரணும். அப்போ இந்த மண்டபம் கிடைக்காது அப்படின்னு இன்னும் அது பெரிய விஷயமா நீங்கள் மக்கள்லாம் சொல்கிறாங்க. எது நமக்கு தேவை அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்களாவே அந்த கேலண்டரை பார்த்து முகூர்த்த நாட்கள் குறிக்கும் போது என்னன்னா, பொண்ணுக்கோ பொண்ணுக்கோ ஜென்ம நட்சத்திரமாக அமைஞ்சிடும். அப்படி இல்லைனாக்கா அதுக்கு சந்திராஷ்டமமாக போயிடும். அப்படி இல்லைன்னா அந்த பெண் குழந்தைக்கு பீரியட்ஸ் டைமாக போயிடும். இன்னைக்கு திருமணம் வச்சுப்பாங்க, மறுநாளே வந்து அது ஜுரம் முடிச்சிடும், அதுக்கப்புறம் மாத்திரை என்ன போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ முகூர்த்த நாட்கள் பார்க்கும்போது இதை நான் சொல்கிறேன், இந்த மாதத்துக்கான முகூர்த்த நாட்கள் சொல்கிறேன், நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் அதை கவனித்து, இதான் உங்கள் வீட்டு விசேஷம், உங்கள் நன்மை, ஏன் நன்மைக்காக சொல்கிறேன்னு, உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனித்து இதை நீங்கள் செயல்பட வேண்டும். அதே போல் இந்த முகூர்த்த நாட்கள் எதுக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், திருமணத்துக்கு பார்க்குறோம், நிச்சயதார்த்தத்துக்கு பார்க்குறோம், கிரகப்பிரவேசத்துக்கு பார்க்குறோம். அதே போல் ஒரு கடை வச்சிருந்தா ஒரு கடை ஓப்பனிங் பண்ணுறோம், அதான் ஒரு கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணுறோம், கடை பூஜைகள், கம்பெனி பூஜைகள், அல்லது வீட்டில் ஒரு ரினோவேஷன் பண்ணிக்கலாம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம் சாமி. அப்போ அந்த செய்யக்கூடிய நாள் உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். அதுக்கு என்ன வேணும்னா தாராபலன்னு ஒரு பொருள் இருக்கு.
என்னைக்கு நீங்கள் இந்த முகூர்த்த நாளை செலக்ட் பண்ணுறீங்களோ அன்றைக்கி யார் உட்காந்து பூஜை பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு கிரகப்பிரவேசம் வீடு யார் பேரில் இருக்குது? ஒன்று அம்மா பேரில் இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்றைய கால சூழ்நிலையில் லோன் அப்ளை பண்ணுறதால கணவர் பேரில் இருக்கும், மனைவி பேரில் இருக்கும், கப்புள்ஸ் ரெண்டு பேர் பேரும் ஜாயிண்டாக. அப்போ அந்த கிரகப்பிரவேச நாள் பார்க்கும்போது நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, யார் என்கிட்ட வந்தீங்கன்னாக்கா நான் ஃபஸ்ட்டு உங்களை என்ன கேட்பேன்னா, அம்மா வீடு யார் பேரில் இருக்குது? நான் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன? வீடு யார் பேரில் இருக்குது? ஓகே, வீடு எந்த திசையை பார்த்து இருக்குது? அதே போல் அவங்க உட்காந்து பூஜை பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னு நான் கேட்பேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு தான் நான் அப்புறம் அவங்க நாளை குறித்து கொடுப்பேன். அப்புறம் பூஜையை பற்றி நான் சொல்லுவேன். அப்போது அந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னாக்கா அந்த உட்காந்து பூஜை பண்ணிக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கும். தாராபலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகப்பிரவேசத்துக்கும் கல்யாணத்துக்கும் பெண்ணுக்கு ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பர் தாரே வரக்கூடாது. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த முகூர்த்த நாட்களை பொறுத்தவரையில் உடனே சொல்ல உதாரணத்துக்கு சொன்னேன், ஒரு வீட்டில் போய் குடியிருப்பாங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் குடியிருப்பாங்க. அந்த வீடு ரொம்ப ராசியாக இருந்து அந்த வீட்டையே அவங்க வாங்கிடுவாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கு செஞ்சுட்டு அப்புறம் அங்கேயே ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, சுதர்சன ஹோமம் பண்ணுவாங்க, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம் தேவைகளுக்கு ஏற்ப. அதே போல் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறீங்க, ஒரு இடம் வாங்குறோம், ஒரு முகூர்த்த நாள் பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறீங்க, அதுக்கும் அந்த தாராபலன் ரொம்ப முக்கியம். அதோடு மட்டுமில்லை, அது அஷ்டமி, நவமி, பிரதமை இதெல்லாம் கரிநாள், இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாட்கள். ஸோ இதெல்லாம் தவிர்த்து தான் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த முகூர்த்த நாட்களை எடுத்து சொல்கிறேன். இருந்தாலுமே கூட இது கேலண்டர் பக்கம் மாதிரி ஆகிடக்கூடாது. உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்வோம். அப்போ வாருங்கள், இந்த மாதத்துக்கான முகூர்த்த நாட்கள் எது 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 வளர்பிறை முகூர்த்தம், எது தேய்பிறை முகூர்த்தம் தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், பார்த்துக்கலாம் வரும்.
அப்போது இந்த ஜனவரி மாதம், ஜனவரி 26, 2024 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி, தமிழுக்கு தை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் நம்ம இந்த வருஷத்தில் புது வருஷத்தில் முதல் வாஸ்து நாள் வருது, வெள்ளிக்கிழமையில் வருது. அற்புதமான நாள். இல்லை ரெண்டு விஷயமும் நமக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஒன்று, அன்றைய திதி பார்த்திங்கன்னா பிரதமை பாட்டிமைன்னு வருது. பொதுவாக நம்ம பாட்டிமையில் எதுவும் செய்ய மாட்டோம். அதே போல் இந்த வாஸ்து நேரம்னு பார்த்திங்கன்னா காலை 10:41 முதல் 11:17 வரை. ஸோ அந்த 10:30 12 அன்றைக்கி வந்து ராகு காலம். அப்போ நம்மக்கிட்ட பாட்டிமையில் செய்யலாமா அல்லது ராகு காலத்தில் செய்யலாமா? நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொன்ன அந்த சந்தேகம்தான். சந்தேகமே வரக்கூடாது. அந்த சமயத்தில் அந்த பிரதமையில் செய்யணும். வாஸ்து நாளுக்கு திதி தோஷம் கிடையாது, திதி தோஷம் கிடையாது. அதே போல் ராகுகால யமகண்ட தோஷமும் கிடையாது. வாஸ்து புருஷன் கண் விழித்திருக்கும் நேரம் மட்டுமே கணக்கு. ஸோ மனசில் எந்த குழப்பமும் வேண்டாம் அன்பர்களே. ஜனவரி மாதம் 26ஆம் தேதி, தை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பிரதமை திதி, பூசம் நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரம். வாஸ்து பூஜைக்கான நேரம் காலை 10:41 மணி முதல் 11:17 மணி வரை. அன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது, யார் செஞ்சிக்க கூடாது அப்படின்னாக்கா கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திர அன்பர்கள், விருச்சக ராசி தனுசு ராசி, உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் இருக்குது. இருந்தாலுமே கூட உங்கள் ஜாதகம் ப்ளஸ் அதுக்கான சில ரெமிடிஸ் இருக்குது. டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் நேரில் வாங்க, நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஓகே. இந்த ஜனவரி 26ஆம் தேதி நல்ல முறையில் வாஸ்து பூஜை செய்து சீக்கிரமாக கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுங்க. வாராகி ஆசீர்வாதம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.